Vision Properties அறிமுகப்படுத்தும் விஷன் சிங்கப்பூர் அட் Panjapur.
பஞ்சப்பூர்ல ஒரு சிங்கப்பூர் எங்க இருக்குன்னு குயிக்கா ஒரு 3 மினிட்ஸ் வீடியோல பார்த்துடலாமா? Panjapur பேருந்து முனையத்திலிருந்து வெறும் 5 கிலோமீட்டர் தூரத்தில் டிடிசிபி ரேரா அப்ரூவலோட கார்பரேஷன் லிமிட்டில் இருக்க ஒரே ப்ராஜெக்ட் இதுதாங்க. இன்னும் வீடியோவே பார்த்துட்டு இருக்காம ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. இதை பற்றின மேலும் டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு சொல்கிறேன்.